அது எந்த அளவுக்கு உறுதியான தகவல் என்று தெரியவில்லை சேர்ந்த பிறகுதான் தெரியும் அவர் தன்னிச்சையாக இந்த முடிவை எடுத்திருக்கிறாரா அல்லது இதற்கு பின்னால் வேறு ஏதேனும் அரசியல் சூது சூழ்ச்சி இருக்கிறதா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் நண்பர் விஜய் அவர்கள் மிகவும் பாஜகவிடம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் அவருடைய கட்சிகளில் சங்கிகள் அல்லது சங்க பரிவார அமைப்புகளை சார்ந்தவர்கள் ஏற்கனவே ஊடுருவி இருக்கிறார்கள் என்கிற விமர்சனங்கள் இருக்கின்றன மேலும் மேலும் ஊடுருவல்கள் நிகழ்ந்தால் அவருடைய அரசியல் என்பது கேள்விக்குறியாக மாறும் என்பது என்னுடைய கருத்து எங்களை பொறுத்த வரையில் எந்த பொறுத்தவரையில் எந்த அரசியல் கட்சியும் ரோட் போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடாது என்று ஏற்கனவே நடைபெற்ற அனைத்துக் கட்சி கூட்டத்தில் நாங்கள் வலியுறுத்தியிருக்கிறோம் அதுதான் தொடர்ந்து எங்களுடைய நிலைப்பாடு தமிழ்நாட்டை யார் இருக்கிறார்கள் என்பதை அவர் விளக்க வேண்டும் தமிழ்நாட்டின் தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளை மதிக்காமல் அவர்களை காயப்படுத்தும் வகையில் தமிழர்களின் தேசிய இன அடையாளங்களை சிதைக்கும் வகையில் செயல்படுவது சங்க பரிவாரங்களின் ஒரு போக்காக இருந்து வருகிறது அந்த பாசறையில் பயின்றவர் நம்முடைய ஆளுநர் என்பதனால் அவருடைய நடவடிக்கைகளும் அவ்வாறே அமைந்திருக்கின்றன என்பதுதான் உண்மை எனவே தமிழகத்தை இந்திய தேச எல்லையில் ஒருங்கிணைத்து தேசிய இனத்துக்கான உரிமைகளை வழங்க வேண்டும் என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களின் கோரிக்கையை தவிர ஆளுநர் அவர்கள் சொல்லுவதைப் போல தமிழ்நாட்டிலிருந்து யாரும் தமிழ்நாட்டை இந்திய தேசத்திலிருந்து அந்நியப்படுத்துகிற முயற்சியில் ஈடுபடவில்லை அவர்தான் அத்தகைய முயற்சியில் ஈடுபடுவதாக நான் கருதுகிறேன் இந்த கூட்டத் தொடரில் கட்டாயம் திமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகளைச் சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இது குறித்து கட்டாயம் எழுப்புவோம் உரிய அமைச்சரை சந்தித்து முறையிடுவோம்